இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அரசு விருது அப்படிங்கிறத நம்ம அரசியல் விருது அப்படின்னு நம்மளே ஒரு அறிஞர் பொருள் கொடுத்துடலாம். அதுதான் உண்மை. ஒருவருக்கு விருது கொடுப்பதற்கும் ஒருவருக்கு விருது மறுக்கப்படுவதற்கும் பின்னால வந்து ஒரு அரசியல் இருக்கும். ஒரு இயக்குனர் அமீருக்கோ வெற்றிமாறனுக்கோ கரு பழனியனுக்கோ பத்ம விருது கொடுக்கப்படுமா?
இது என்ன வகையில அஜித்துக்கு அஜித் வச்சு அவங்க என்ன லாபம் அடைய பார்க்குறாங்க சார் ரெண்டு கட்சிகளும்?
அஜித்தை வைத்து பெரிய லாபம் இல்லை, அஜித் ரசிகர்களை வைத்து லாபம் அடைகிறது.
vijay ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆதங்கப்படுறாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் அங்கீகரிக்க மாட்டீங்கன்ற.
நீங்கள் அரசு விருதுகள் அரசியல் விருதுகள் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த விருதை கொடுத்தா கூட எனக்கு வேணாம் அப்படிங்கிற பக்குவமே நமக்கு வந்துடும். ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சிருக்காரு. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரும் கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ற மாதிரி இருந்ததே தவிர அது வந்து ஒரு முழு அர்த்தத்தோட இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது எது மாதிரி படமா வர வாய்ப்புகள் இருக்கு? அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரசியல் படம் போன்ற தோற்றம் இருந்தாலும் அது வந்து பேஸ் வந்து ஒரு மசாலா படம் தான். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும் பகவந்த் கேசரிங்கிற.
நடிகர் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட இது பொலிட்டிக்கலாக பார்க்க வேண்டியது இருக்கா, இல்லை வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றத நம்ம அதோட நின்று அந்த புள்ளியில் நின்று பார்க்கணும்?
இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அரசு விருது அப்படிங்கிறத நம்ம அரசியல் விருது அப்படின்னு நம்மளே ஒரு அறிஞர் பொருள் கொடுத்துடலாம். அதுதான் உண்மை. அது தமிழ்நாடு அரசு கொடுத்தாலும் சரி, ஒன்றிய அரசு கொடுத்தாலும் சரி, ஒருவருக்கு விருது கொடுப்பதற்கும் ஒருவருக்கு விருது மறுக்கப்படுவதற்கும் பின்னால வந்து ஒரு அரசியல் இருக்கும். ஸோ அப்படித்தான் இன்றைக்கு பத்ம விருதுகள் கொடுக்கப்படுவதற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் மக்களிடம் பிரபலமாகாத கலைஞர்களுக்கு கொடுக்கறதுங்கிறது வேறு. ஆனால் ஒரு ajithkumar போன்ற ஒரு திரைக்கலைஞர்களுக்கு கொடுக்கும்போது அதற்கு பின்னால் வந்து நிறைய கணக்குகள்லாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒரு இயக்குனர் அமீருக்கோ வெற்றிமாறனுக்கோ கரு பழனியனுக்கோ பத்ம விருது கொடுக்கப்படுமா? நிச்சயமாக வாய்ப்பில்லை. அப்ப என்ன காரணம்னா இவர்கள் நம்மளுடைய கொள்கை எதிரிகள், இவர்களுக்கு இந்த விருதுகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடா இருக்கும். அப்ப அஜித்குமாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால ஒரு கணக்கு இருக்கும். என்ன கணக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது, அஜித்குமாருக்கு இங்க ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, அந்த ரசிகர்களுடைய வாக்குகளை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு கூட காரணமா இருக்கும். பட் எல்லாத்துக்கும் மேல நம்ம பத்ம விருதுகளை வந்து நம்ம பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசு கொடுக்குற கலைமாமணி விருது, அவ்வளவுதான் நான் அந்த விருதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம்.
இப்போ ஒரு பக்கம் இங்கே ஸ்டேட்டில் திமுக கவர்மெண்ட் அஜித் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வைக்கிறாங்க, அவரை வந்து அதிக பிரபலப்படுத்துகிறாங்க, அஜித்தும் அதுக்கு நன்றி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் மத்திய அரசும் அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்றப்ப இது என்ன வகையில் அஜித்துக்கு அஜித் வச்சு அவங்க என்ன லாபம் அடைய பார்க்குறாங்க சார் ரெண்டு கட்சிகளும்?
அஜித்தை வைத்து பெரிய லாபம் இல்லை, அஜித் ரசிகர்களை வைத்து லாபம் அடைகிறது அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். என்னன்னா இன்னைக்கு Cinema வில் வந்து ரெண்டு பேர் வந்து போட்டியாளர்களாக இருந்தாங்க. ஒன்று vijay, இன்னொன்று அஜித். இப்போ vijay வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. அப்போ vijay ரசிகர்கள் அனைவருமே அந்த கட்சிக்கு தான் வாக்களிக்க போறாங்க. இப்போ அதற்கு நிகரான வந்து வாக்குகள் வந்து அஜித் ரசிகர்கள்கிட்ட இருக்கு. இந்த வாக்குகளை யார் கெயின் பண்றது அப்படிங்கிறதுல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு மறைமுக போட்டி நடக்குது. எல்லாத்துக்கும் மேல ஏற்கனவே கருணாநிதி முதல்வராக இருந்தபோது அந்த விழாவில் வந்து ajithkumar தைரியமாக பேசிய பிறகு திமுகவே அஜித் மீது ஒரு அதிருப்தியில இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, அஜித் ரசிகர்களும் கூட ஒரு ஆன்டி டிஎம்கே மூடுல தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அஜித்குமாருடைய அந்த ரேஸுக்கு வந்து ஃபண்டிங் பண்றது, அவருக்கு ஆதரவாக இருப்பது அப்படிங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப அஜித்குமாரை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை வந்து திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே கூட ஒரு செய்தி சொன்னோம், அஜித்குமாருடைய அடுத்த படத்தையே உதயநிதியுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் தயாரிக்க போகுது. ஸோ இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியாகணுங்கிற மாதிரி பிளான் போட்டு இப்போ ஒரு ஒரு போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி நடக்கும் பட்சம் இப்போ அஜித் ரசிகர்களுடைய மைண்ட் என்ன மாதிரி செட் பண்ணுவாங்க அப்படின்னா, அஜித்தும் திமுகவும் இணக்கமானவர்கள், அப்ப நம்முடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஜித்துடைய ரசிகர்களுடைய மைண்ட் செட் போகும். ஸோ இப்படியெல்லாம் நடக்குது அஜித்தை வச்சு.
இப்போ இந்த இயர் அஜித்துக்கு ஒரு பாசிட்டிவான இயர் அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸில் விடாமுயற்சி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவருக்கான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கலாம்.
எல்லா இயருமே அஜித்துக்கு பாசிட்டிவான இயர் தான், அதுல என்ன சந்தேகம்? அதாவது வணிக ரீதியாக அவர் ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாலும் அடுத்து நடிக்கிற படத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் வந்து பல மடங்கு உயர்த்தப்படுது. என்ன அதுக்கு அடுத்து ஒரு தோல்வி படத்துல நடித்துட்டாருங்கிறதுனால அஜித்துடைய புகழ் வந்து மங்குவதே கிடையாது. அதனால கடந்த காலங்களில் எல்லா வருடங்களுமே அஜித்துக்கு ஒரு பாசிட்டிவான இதுதான். இந்த வருடம் வந்து கூடுதலான அனுகூலம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகுறது, இன்னொரு பக்கம் வந்து ரேஸில் போனது மூலமாக அவருடைய புகழ் வந்து இன்னொரு படி உயர்ந்திருக்கு.
நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னீங்க சார், கொடுக்கப்பட்ட விருதுக்கும் அரசியல் இருக்கு, கொடுக்கப்படாத விருதுகளுக்கும் அரசியல் இருக்குன்னு. vijay ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆதங்கப்படுறாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் அங்கீகரிக்க மாட்டீங்கன்னு. அப்போ அவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ரெண்டு பேர் வந்து மக்கள் மனிதர் மனதில் ரொம்ப இடம் பிடித்தவங்க. ஒன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்று தளபதி vijay அவர்கள். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் அனு அனு எங்கள் அங்கீகாரமே கிடைக்கல அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கோட் பண்ணுறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது?
அதான் ரொம்ப உண்மையாக சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன பதிலுடைய தொடர்ச்சியாக தான் சொல்லணும். அரசு விருதுகள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு யாருமே கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அரசு விருதுகள், அரசியல் விருதுகள் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த விருதை கொடுத்தா கூட எனக்கு வேணாம் அப்படிங்கிற பக்குவமே நமக்கு வந்துடும். அதனால vijay ரசிகர்கள் வந்து இப்ப அஜித்துக்கு விருது கொடுத்தது குறித்து வந்து இவர்கள் வருத்தப்பட்டார்கள் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு பெரிய புரிதல் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த விருது ஏன் கொடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது உங்களுடைய தளபதி விஜய்க்கு இது கொடுக்காதது நல்லதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நீங்க வரணும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பத்ம விருதை கொடுத்து விஜயையும் ஒரு பாஜகவுடைய ஆதரவாளராக அனுதாபியாக மாற்றுவதற்கு பதில் அது கொடுக்காம இருப்பது நல்லது இல்லையா?
ஏன்னா இங்கே பொலிட்டிக்கலாகவே அப்படி ஒரு விமர்சனம் இருக்குது vijay மேலே.
ஸோ இல்லை, நிச்சயமாக என்ன கேட்டால் இந்த மாதிரியான விருதுகளுக்கு பின்னால் ஒரு பெரிய கணக்கு இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், விஜயோட sixty nine first look poster பார்த்துருப்பீங்க. என்ன சார் சொல்ல வராங்க அந்த போஸ்டரில்?
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படம் நமக்கு கிடைத்த தகவல் படி அது ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக் தான். அதே நேரம் அதுக்குள்ளார ஒரு ஏரியாவில் வந்து அரசியல் ஏரியா இருக்கு. அதே நேரம் இந்த படத்தை ஒரு அரசியல் படமாக மாற்றுவதற்காக ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சிருக்காரு. அதே நேரம் அந்த போஸ்டர் பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பு வந்தது. அதை வந்து நான் சொல்லித்தான் ஆகணும். என்னன்னா மக்கள், அதான் அவருடைய ரசிகர் முன்னால் வந்து அவர் செல்ஃபி எடுத்ததே வந்து அவங்களுடைய போஸ்டராக கொண்டு வந்தாங்க. ரசிகர்கள் கூட செல்ஃபி எடுப்பதை வைத்தே வந்து உங்களை ஒரு ஜனநாயகனாக நம்ம ஏற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மக்கள் பிரச்சனையில் மக்களோடு நீங்கள் நிற்கும் போதுதான் நீங்கள் ஒரு ஜனநாயகவாதியாக ஆக முடியும். ஜனநாயகன் என்று சொல்லிக்கொள்வதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் இங்கு வந்து பல மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் கூட இல்லாமல் இன்னைக்கு வந்து நீங்கள் அர அரசியல்வாதியாக மாறின பிறகு மெல்ல வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டு வர்றீங்க. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரும் கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி இருந்ததே தவிர அது வந்து ஒரு முழு அர்த்தத்தோட இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இப்படி புரிஞ்சிக்க கூடாது சார். எனக்கு வந்து எவ்வளோ ரசிகர் பட்டாளம் இருக்கு, இப்போ அதில் பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க ட்ரெஸ் கோடை பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளோட ட்ரெஸ் கோடு மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கு, எனக்கு எவ்வளோ பெரிய நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்றத ஆளுங்கட்சி தரப்புக்கு ஒரு ஒரு vijay ஒரு மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாதா?
இல்லை, இது விஜய்க்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த போஸ்டர் மூலம்தான் அவர் வந்து புரிய வைக்கணுமா என்ன? விஜய்க்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் விக்கிரவாண்டியில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்திங்க, அங்கிருந்த கூட்டத்தையே எல்லாரும் நம்ம நேரில் பார்த்தாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இமேஜா வந்து உங்களுடைய ஐ மீன் அந்த போஸ்டரா வந்து உங்களுடைய ரசிக பலத்தை வந்து சொல்லணும் நான் அப்படி நினைக்கல.
ஓகே சார், இது இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறது. இப்போ சமீபத்தில் வெளியான குடும்பஸ்தன் மூவி, அது எல்லாராலும் பாராட்டப்பட்டு வருது. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த படத்தில் பிடிச்ச விஷயம் என்ன சார்?
இல்லை, ஆக்சுவலி நான் அந்த படம் பார்த்தேன். அது வந்து ஒரு ஆகச்சிறந்த படம் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. அதே நேரம் இன்றைக்கு வருகிற பெரும்பாலான படங்கள் என்பது ஆபாசம், என்ன வன்முறை அப்படிங்கிற படங்கள் தான் பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாறுபட்ட படமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து திரை திரையரங்குகளுக்கு வருவதை இப்போ ரொம்ப அபூர்வமாயிடுச்சு. ஏன்னா ஃபேமிலியோட வந்து உட்காந்தோம்னா இப்போ எந்த நேரத்தில் என்ன காட்சி வருமோ அப்படிங்கிற ஒரு பதைப்போட படம் பார்க்குற சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. அதே நேரம் குடும்பஸ்தன் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பஸ்தன் படுகிற கஷ்டம் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா அந்த காலத்தில் கே எஸ் கோபாலகிருஷ்ணனும் விசுவும் வி சேகரும் எடுத்த படங்கள் தான்.
ஆமாம், வெள்ளக்கேத்த வீக்கம் மாதிரி
அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்த தலைமுறைக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக கொடுத்துருக்காரு. பட் நான் இந்த படத்தில் பாசிட்டிவாக பார்த்ததுனால அந்த மணிகண்டனுடைய கதை தேர்வு, ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெய் பீமா இருக்கட்டும், குட் நைட்டாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், மற்ற ஹீரோக்கள் செய்ய தயங்குகிற செய்ய அஞ்சுகிற அந்த கதாபாத்திரங்கள்ல வந்து அவர் நடிக்கிறார்.
லவ்வர் ஆகட்டும்.
அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இந்த படத்தினுடைய கதாபாத்திரம் கூட அப்படிப்பட்ட ஒரு இதுதான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட தியேட்டருக்கு வந்து படம் பார்க்க தகுதியான ஒரு படமாக அது இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து தான் சார் என்னோட அடுத்த கேள்வி. அவருடைய கதை தேர்வு அப்படின்றது எல்லாராலையும் பாராட்டப்படுது. எல்லாரும் ஈஸியாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் சப்ஜெக்ட் எடுத்து அது மாதிரி விஷயங்களை நடிக்கிறாரு. அவருடைய மார்க்கெட் இதுக்கப்புறம் எப்படி சார் இருக்க போகுது?
இல்லை, நிச்சயமாக எப்பயுமே Cinema வில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடைந்தால் உடனடியாக அந்த நடிகருடைய மார்க்கெட்டுங்கிறது ஒரு ஸ்டெப்பு மேலே போகும். அந்த மார்க்கெட் உயர்வது என்பது பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் உயர்வதாக தான் அர்த்தம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடையும் போது அடுத்த படத்தினுடைய வியாபாரமும் வசூலும் வந்து உயரும். ஸோ அந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா மணிகண்டனுடைய ஒவ்வொரு படங்களுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்லையும் சரி வசூல்லையும் சரி ஒரு படி மேலே போயிட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, இந்த மாதிரி வணிக வெற்றியை தொடர்ந்து கொடுக்கும்போது இந்த வியாபாரிகள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இவரை எப்படியாவது ஒரு மசாலா பட ஹீரோவா மாற்றி நம்ம வந்து கோடிக்கணக்கில் பணம் அள்ளணும் அப்படிங்கிற ஒரு பெரும் திட்டத்தோடு அவரை வந்து முற்றுகையிடுவாங்க. சும்மா இல்லை, ஒரு பெரிய பணத்தாசை காட்டுவாங்க. அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா திடீர்னு பத்து கோடி தர்றேன், உங்களை பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டர் ஒரு மசாலா பட டைரக்டர் அடையாளம் கொண்டு இவருடைய இயக்கத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்லாம் ஆசை காட்டி அவரை ஒரு மசாலா பட நடிகராக மாற்றிடுவாங்க. கடந்த காலங்களில் vijay சேதுபதிக்கெல்லாம் அப்படித்தான் நடந்தது. அதாவது சிவகார்த்திகேயன்கிறவர் நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி வந்தார், அவர் விரும்பி மசாலா பட ஹீரோவா மாறுறாரு. ஆனால் vijay சேதுபதி நல்ல நல்ல படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ட்டு வந்தாரு, அவரை இந்த வியாபாரிகள் மசாலா பட ஹீரோவா மாத்துனாங்க. ஒரு vijay சேதுபதி மாதிரியான ஒரு அடையாளத்தோட தான் இருக்காரு. பட் இவர் எதிர்காலத்துல என்னாக போறாரு அப்படிங்கிறது தெரியல.
இப்போ vijay சிக்ஸ்டி நைன் பொறுத்த வரைக்கும் அது எது மாதிரி படமாக வர வாய்ப்புகள் இருக்குது? அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த அக்டோபர் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அறிவிச்சாங்க. பட் இப்போ வந்து அந்த ரிலீஸ் தேதியில ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரசியல் படம் போன்ற தோற்றம் இருந்தாலும் அது வந்து பேஸ் வந்து ஒரு மசாலா படம் தான். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், பகவந்த் கேசரிங்கிற ஒரு தெலுங்கு மசாலாவுடைய ரீமேக் தான். ஸோ அந்த மசாலா மேலே வந்து இந்த அரசியலை தூவி வந்து ஒரு அரசியல் படம் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ சோசியல் மீடியாவில் நிறையா கேள்விகள் போயிட்டு இருக்கு சார். என்ன அப்படின்னா, vijay வந்து சிக்ஸ்டி நைனோட நிறுத்த மாட்டார், இன்னொரு படத்தில் ஏதோ கெஸ்ட் ரோல் பண்ணுவார், இல்லை லாஸ்ட்டாக ஒரு படம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேச்சு அடிப்படுது. பட் நம்ம விசாரிக்கிறப்ப அவரில் அவர் சி தீவிர பாலிடிக்ஸில் இறங்க போகிறாரு, மண்டல வாரியாக மாநாடு நடத்த போகிறாரு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தகவல் சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவா சார் இருக்கு?
அதாவது என்னன்னா, vijay வந்து அறுபத்தி ஒம்போதுங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. எந்த அடிப்படையில் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நமக்கு வந்து ஒரு பெரிய மெஜாரிட்டி கிடைக்கும், நம்ம வந்து ஆட்சி அமைச்சு முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அந்த அறிவிப்பு அவர் வெளியிட்டது. பட் இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்த பிறகு விஜய்க்கு வந்து கள நிலவரம் தெரிஞ்சிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான் தமி தனித்து நின்றால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது இதோட வந்து அவர் நிப்பாட்டுவதுங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லைன்னு சொல்லப்போனால் விஜயனுடைய நண்பர்களே அவருக்கு சொன்ன ஆலோசனை என்னன்னா, அறுபத்தொம்போதோட நிறுத்தாதீங்க, நீங்க தொடர்ந்து நடிங்க, அரசியல்ல நீங்கள் நினைத்ததை அடையும் வரை நடிங்கிறது தான் அவருக்கு கொடுத்த அட்வைஸ். பட் vijay வந்து கொஞ்சம் அதை திங்க் பண்றதா தான் நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் vijay vijay நினைத்த வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்க அறுபத்தொம்போதை முடிச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க சும்மா உட்காந்துருக்கிறது இன்னொன்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னதான் அரசியல் கட்சிகள் இருந்தாலும் அந்த தேர்தல் நெருங்குகிற அந்த ஒன்றரை வருடங்கள் தான் தீவிர அரசியல்ல இருப்பாங்க. மூன்றரை வருஷம்ங்கிறது வெறும் அறிக்கை அரசியல் தான். அப்ப அந்த மூன்றரை வருஷம் வந்து நீங்க வந்து அந்த காலத்தை விரயம் பண்ணாமல் தொடர்ந்து Cinema வில் நடிச்சீங்கன்னா, முக்கியமா பார்த்தீங்கன்னா அடுத்து நடிக்கிற முப்பத்தி ஒண்ணு வரை நீங்கள் நடிக்கிற அனைத்து படங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் இஷ்யூவை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு பொலிட்டிக்கல் படமாக கொடுத்தா அது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தேர்தலில் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து உதவி பண்ணும். இதை வந்து vijay யோசிச்சார் அப்படின்னா அது அரசியல்லையும் அவருக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், Cinema விலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அறுபத்தி ஒம்போதில் அவர் வந்து Cinema வை குவிட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு எழுபத்தஞ்சு படம் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணி இந்த இடைப்பட்ட ஐந்து வருடத்துல வந்து அவர் நடிக்கலாம். இந்த ஐந்து படங்களும் மசாலா படங்களா இல்லாம அரசியல் படங்களாக இருந்தா விஜயகாந்துக்கு எப்படி வந்து ஒரு பெரிய அளவில் அவருடைய கடைசி நேரத்து படங்கள், அந்த கடைசி காலகட்ட படங்கள் கை கொடுத்ததோ அந்த மாதிரி இந்த படங்கள் விஜய்க்கு வந்து கை கொடுக்கும். அவர் வந்து இதை கன்சிடர் பண்ணணும்.
இப்போ நீங்கள் ஏற்கனவே கடந்த பேட்டியில் சொல்லியிருந்தீங்க சார், திமுக அதிமுக மாதிரியான கட்சி எதிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கட்சி கேடர்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு. இப்போ மாவட்ட செயலாளர்களும் எல்லா இடத்துலையும் நியமிச்சிட்டு இருக்காரு, பூத் கமிட்டி போடுறாரு, அந்த பூத் கமிட்டிக்கு ஒரு நிர்வாகிகளை போடுறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகம் திராவிட கட்சிகள் ஃபார்முலாவை எடுத்துக்கிறாங்க, சேம் டைம் தன்னோட கட்சி கேடர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, பொதுவாகவே நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குன்னே ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாடி இருக்கும், கிளை செயலாளர், பகுதி செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரியான பதவிகள் எல்லாமே உருவாக்கப்படும், பல்வேறு அணிகள் உருவாக்கப்படும். இது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளிலும் இருக்கிற ஒரு செட்டப் தானே. ஸோ இப்போ நீங்கள் அதை அதை தவிர்த்துட்டு நீங்கள் வேற ஒரு ஃபார்முலாவில் வந்து கட்சி நடத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு உறுப்பினர் சேர்க்கையை வந்து நீங்கள் ஆப்பில் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அதை நவீனப்படுத்த முடியும். மற்றபடி இந்த மாதிரியான செட்டப்புகளை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனால இது ஒரு திராவிட கட்சியை வந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. எல்லா கட்சிகளும் செய்கிற அதே நடைமுறையில் தன்னுடைய கட்சியை அவர் பலப்படுத்துறார், அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.